காலையில சூரியன் உங்க உடம்புல படணும்னாவே பதினோரு மணிக்கு ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்தா தான் சூரியன் உங்க மேல படும். அஞ்சரை மணிக்கு சூரியன் படுறவங்க, ஆறு மணிக்கு சூரியன் படுறவங்க, காடு தோட்டத்துல ஆட்டுக்குட்டி வச்சு பொழப்பு நடத்துறவங்க, முருங்கைக்காயை பறிச்சு பொழப்பு நடத்துறவங்க, தேங்காய் மரத்தை வச்சு பொழப்பு நடத்துறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க ஐயா. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு சூரிய வெளிச்ச உடம்பு மேல படும். இந்த பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு இரவுல இரண்டு மணிக்கு படுத்து தூங்கிட்டு காலையில பதினோரு மணிக்கு எந்திரிச்சு பதினொன்றரை மணிக்கு வெளியே வர்றாங்கல்ல, அவர்களுக்கு Modi யின் மீது கோபம் தான் இருக்கத்தான் செய்யும். அந்த கோபம் இருக்கட்டும், அந்த கோபத்தை நாங்களும் வரவேற்கிறோம். அது போன்ற ஒரு கோபம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க Stalin அவருடைய கோபம். வேற எந்த கோபம் இல்லைங்க. அது போன்ற ஒரு கோபம், வேற எந்த கோபம் கிடையாது. இன்னைக்கு நாம் இவ்வளவு செய்து கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், விவசாயிகளா இருக்கலாம், மீனவர்களா இருக்கலாம், பால் பண்ணை நடத்துற விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை இந்தியால மட்டுமே ஏழு புள்ளி ஏழு கோடி பேர் இருக்கு. இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன் கிசான் கிரெடிட் கார்டு மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தி இருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல. இது ஒரு வரப்பிரசாதம். சிறு குறு நிறுவனங்கள் யாரெல்லாம் சின்ன சின்ன நிறுவனம் நடத்துறோமோ அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு சிறு குறு நிறுவனத்திற்கு மட்டுமே கடனா கொடுக்க போறாங்க. இதுவும் வரப்பிரசாதம். சிறு குறு நிறுத்துறவங்களுக்கு, நிறுவனம் நடத்துறவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க போறாங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் கிரெடிட் கார்டு, எங்கேயும் போய் பேங்க்ல நிக்க வேண்டாம். அந்த கிரெடிட் கார்டுல இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை நேரடியாக பணம் எடுத்துக்கலாம். இதுவும் மத்திய அரசு. கேன்சர் உட்பட முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரியை நீக்கி இருக்கின்றார்கள், கஸ்டம் டியூட்டியை நீக்கி இருக்கிறாங்க. இதுவும் முக்கியம். இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கரூர்ல எத்தனையோ இடத்துல பாக்குறோம், நடுத்தர குடும்பத்தினுடைய குழந்தைகள், ஏழை தாயினுடைய குழந்தைகள் முதன் முதலா மருத்துவம் படிக்கிறாங்க. தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கணுங்கம்மா. நீங்க இரண்டாயிரத்தி பதினான்குல Modi ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில மருத்துவ சீட்டுங்க ஐயா, மொத்தமா மருத்துவம் எத்தனை பேர் படிக்க முடியும்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஓராயிரம் பேர் தான் படிக்க முடியுங்க. இன்னைக்கு Modi ஐயா பதினோரு ஆண்டுகள் கழித்து நம்முடைய ஆட்சியில மொத்தமாக மருத்துவ சீட்டை ஐம்பத்தி ஓராயிரம் இருந்ததை ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக உயர்த்தி இருக்கின்றோம். மருத்துவ கல்லூரி சீட் டபுள். Modi ஐயா அதோடு நிக்கல, அதோடு நிக்கலீங்க ஐயா. சமூக நீதினா திமுக வாய்களையே பேசுற சமூக நீதி இல்லைங்க ஐயா. மருத்துவ கல்லூரி கட்டணும், சீட்டை அதிகப்படுத்தணும், அப்பதான் சீட்டு கிடைக்குங்க ஐயா. இருக்கிற நூறு சீட்டுக்கு ஆயிரம் பேர் போட்டி போட்டா கிடைக்காது.
இன்னைக்கு நாம டபுள் பண்ணி ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த பட்ஜெட்ல அறிவித்திருக்கின்றோம். அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னும் எழுபத்தி அஞ்சாயிரம் மருத்துவ சீட்டை நாம் ஆட் பண்ண போறோம் ஐயா. அப்படி என்றால் இரண்டாயிரத்தி முப்பது முடியும் பொழுது இரண்டு லட்சம் பேர் இந்தியால ஒரு வருஷத்துக்கு மருத்துவம் படிப்பாங்க. இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஐம்பத்தி ஓராயிரமாக இருந்தது, இன்று ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக இருக்கிறது. இன்னும் எழுபத்தி அஞ்சாயிரத்தை நம்ம சேர்த்த போறோம். அடுத்த ஒரு ஆண்டுல பத்தாயிரம், அடுத்த ஐந்து ஆண்டுல எழுபத்தி அஞ்சாயிரம் புதிய மருத்துவர்கள், ஏழை தாயினுடைய பிள்ளைகள், விவசாயிகளுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை பாரத பிரதமர் அவர்கள் அளித்திருக்கிறார். ஸ்விக்கி, ஜொமேட்டோ நண்பர்கள் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா எல்லா ஊர்ல இன்னைக்கு வண்டியில எல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. அவர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஐயா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க இந்தியாவில். எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் நேரடியா அவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா. ஐயா கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு திட்டமாக கடந்த நான்கு ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள்ல மட்டும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கரூர்ல அதிகமான பயனாளிகள் இருக்கிறாங்க. முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு தமிழ்நாட்டு கொடுத்திருக்கிறோம். விவசாய கௌரவ நிதி விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய். குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய போஷான் திட்டம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறையை மேம்படுத்தக்கூடிய உட்கமைப்பு திட்டத்திற்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய். தேசிய சமூக உதவி திட்டம், அதாவது நம்முடைய முதியோர்களுக்கு உதவித்தொகை இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி. ஜல்ஜீவன் நூத்தி ஒன்பது கோடி ரூபாய். கிராமப்புற Modi வீடு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். கிராமப்புற சாலை திட்டம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய். தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடக்கக்கூடிய மத்திய அரசு செய்யக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே இன்னைக்கு மட்டுங்க ஐயா நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது எந்த அர்த்தத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீங்க எங்களுக்கு நிதி கொடுக்கலங்கிறார். நாம் கொடுத்திருக்கக்கூடிய நிதி காங்கிரஸ் ஆட்சியை விட நேரடி நிதி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் திட்டங்கள் மூலமாக கொடுக்கிறோம். ஆமா, தமிழக அரசு கொடுக்கலீங்க, Modi வீட்டுல கொடுக்கிறோம். ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீட்டுல கொடுக்கிறோம், விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்கிறோம், முதியவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறோம், சத்துணவு திட்டத்துல கொடுக்கிறோம். நேரடியாக திட்டம் மூலமாக பணம் வருகிறது. கடந்த நான்காண்டுல மட்டும் தமிழகத்திற்கு நாலரை லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு திட்டம் மூலமாக கொடுத்திருக்கிறாங்க. தேசிய நெடுஞ்சாலை, விமானம், துறைமுகம் எல்லாம். அதனால் அன்பு சொந்தங்களே, தமிழகத்தின் மீது எப்பொழுதும் தனி பாசத்தில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் Modi அவர்கள் எப்பொழுதும் தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிப்பதற்கு தயாராக நிற்கக்கூடிய ஒரு மனிதர்.
எனக்கு அவரோட ஓரளவுக்கு தெரியுங்க ஐயா. இந்த கட்சியினுடைய தொண்டனாக அருகில் இருந்து அந்த மாமனிதனை பார்ப்பதற்கு ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு. நிறைய இடத்துல பார்ப்பங்க. தமிழக மக்களின் மீது உண்மையாலோ எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக எங்கேயும் நான் பார்க்கலீங்க. உள்ளத்திலிருந்து உணர்ச்சி மிகுந்தமாக நம்முடைய மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. மேடையின் மீது அமர்ந்திருப்பாங்க. பக்கத்துல பல முறை பார்த்திருப்பீங்க, Modi ஐயா எங்கிட்ட ஏதோ பேசுவாங்க, நான் Modi ஐயாட்ட கையை மறைச்சு பேசுவேன். அவர் கேட்கறதெல்லாம் பெண்களை பார்த்தாங்கன்னா முதல் கேள்வி என்ன கேட்பாருன்னா, பெண்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு கழிப்பறை வசதி எல்லாம் பண்ணிருக்கியான்னு கேட்பாரு. நான் சொல்லுவேன், பண்ணிருக்கேன் சார், அங்க இருக்கு அப்படின்னு. தண்ணி வசதி அப்படிம்பா, தண்ணி எல்லாம் பண்ணிருக்கிறோங்க ஐயா. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கே, எப்படி இவங்க எல்லாம் இங்கிருந்து நடந்து போவாங்க, எப்படி வந்திருப்பாங்க இவங்க எல்லாம்? சார் இப்படி வந்திருப்பாங்க. எல்லாம் என்ன வேலை செய்வாங்க தோராயமா, எந்த ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க, இவங்க எல்லாம் எந்த பகுதி? ஆர்வமாக மேடையிலிருந்து, குறிப்பாக நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் அமர்ந்திருக்கும் பொழுது ஆர்வமா கேட்டு தெரிஞ்சுக்குவார்கள். போன பிறகு சில நேரத்துல அவங்க கூட வந்திருக்கிற டீம் வெளியே போய் செக் பண்ணுவாங்க, போதுமான தண்ணீர் வசதி இருக்கிறதா, போதுமான கழிப்பறை வசதி இருக்கான்னு. எங்கேயாவது குற்றம் குறை இருந்தால் நேரடியாக டெல்லியிலிருந்து தொலைபேசி மூலமாக அழைத்து அதை சுட்டி காட்டுவார். ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்புக்கு நேரடியாக, ட்ரம்ப் சேர தூக்கி பின்னாடி போடுறார். அமெரிக்காவுக்கு போனா ட்ரம்ப சேர தூக்கிட்டு வர்றார், உட்காருங்க ஐயா. உலக நாடுகள் சிவப்பு கம்பளத்தை விரித்து அந்த மனிதனை வரவேற்பதற்காக கை கட்டி உலக நாடுகள் இருக்கிறார். இன்னைக்கு இந்தியால கட்டார் நாட்டினுடைய எமீர் இருக்கிறார், இஸ்லாமிய நாட்டினுடைய ஒரு மிக முக்கிய தலைவர். அந்த தலைவரை வரவேற்பதற்காக பிரதமர் Modi அவர்களே விமான நிலையத்துக்கு போய் அந்த தலைவரை வரவேற்கிறார். விமான நிலையத்திற்கு போய் Modi நிற்கிறார். காரணம், ஒரு இஸ்லாமிய நாட்டின் மீது எந்த அளவுக்கு நட்பான உணர்வு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதெல்லாம் சாட்சிங்க. இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டினா நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்ல கைக, ஐயப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. உதயநிதி Stalin சொல்றாரு, நேற்று முன்தினம், Modi மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் Modi ன்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் Modi ன்னு சொல்லுவோம் அப்படின்னு. உதயநிதி Stalin உக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் Modi நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லிப்பார். நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார்.
வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை, எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்ற பார்க்கலாம். சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் Modi, வெளியே போடா Modi ன்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரேன். நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேச. உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல. ஒரு கத்து குட்டி, நீ கத்து குட்டி. காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பாக்குற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த கூஜா தூக்கறதுக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர்ல. இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா, சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி. இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? இந்தியால எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி எங்கேயும் இல்ல, சென்னையில ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை வந்தா காலையில புடிச்சிட்டு போய்க்கலாம். பட் எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்தா நல்லதுதாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும் தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். எலெக்ஷன்லாம் வருது, கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும், அப்ப பாத்துக்கலாம். சொந்த இந்த மாவட்டத்தினுடைய பதவி பிரமாணம் எடுத்து அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து இந்த நாட்டினுடைய சட்டத்தை எல்லாம் காப்புன்னு சொல்லி இருக்கக்கூடிய சாராய அமைச்சரனுடைய தம்பி காவல்துறையால் தேடப்படக்கூடிய முக்கிய குற்றவாளியா ஒரு வருஷம் வெளியே. அவர் ஏத்தீங்கன்னா கரூர்ல என்ன, காவல்துறை கொண்டு வந்து கஞ்சா பொட்டலத்தை வச்சு கைது, அல்லது உங்க வீட்டுல கொண்டு வந்து அவங்களே மண்ணை கொட்டிட்டு மண்ணை திருடுனீங்க அப்படின்னு கைது. அதுதான் கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டருக்கு இந்த சாராய அமைச்சர் குடிக்கக்கூடிய பரிசா இருக்கு. கரூர்ல இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், இதற்கு முன்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் இதுதான் சாராய அமைச்சரிலிருந்து கிடைக்கக்கூடிய பரிசா இருக்கு. அதனால இவங்க எல்லாம் அம்மா நீங்க விடக்கூடாதுங்க அம்மா. இவங்கெல்லாம் உங்களுடைய குலத்தை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க, நாசம் பண்ணிட்டு இருக்காங்க உங்க குலத்தை. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேத்தனை பார்த்து கேட்கிறாரு, ஏப்பா நீ மூன்று மொழி கத்துக்கன்னு annamalai சொல்றியே, உனக்கெல்லாம் என்னையா தகுதி இருக்கு? நான் சொல்றேன் அன்பில், நல்லா கேட்டு காதுல நல்லா காது திறந்து கேட்டுக்க, உனக்கு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. இதே ஊர்ல இருபது வயசு வரை நான் கழிப்பறையை பார்த்தது கிடையாது. அது போன்ற ஒரு குடும்பத்துல வளர்ந்தவன் நான்.
காலையில ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டு புழக்கை அள்ளி கொட்டிட்டு மாட்டுச்சாண தள்ளி வீசிட்டு ஆட்டை கொண்டு போய் தோட்டத்துல ஓட்டிட்டு ஸ்கூல் போகும்போது சைக்கிளை நிறுத்திட்டு பேருந்துல ஏறி போய் படிச்சவன் நான். அதனால இந்த பந்தா பண்ற வேலை எங்கிட்ட வச்சுக்காத. நாங்கள் கேட்பது ஆதாரப்பூர்வமான கேள்வி. இதெல்லாம் நாலரை மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு சூரியன் பார்த்து வளர்ந்த உடம்புங்க. உங்களை போல பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு உச்சித்தலையில சூரியனை பார்த்து எந்திரிச்சவங்க கிடையாதுங்க. நாமெல்லாம் சாதாரண மக்களாக இருந்து இங்கே நின்று உங்களோடு உங்களுடைய சொந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு வழி தெரியுங்க, கல்வியினுடைய பெருமை எனக்கு தெரியும், கற்றவனுக்கு போற இடத்துல என்ன சிறப்பு என்பது எனக்கு தெரியும். Modi அவர்கள் கை கொடுத்து என்னை மதிக்கிறார்னா என்னுடைய கல்விக்காக, அவர் எதுவுமே கிடையாதுங்க. வேற என்னங்க, கல்விக்காக மட்டும்தான், அதற்கு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அதே போலதான் உங்கள் குழந்தையும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். வேற ஒரு ஒரு வெங்காயம் கிடையாதுங்க. அந்த போராட்டம் அதற்காக மட்டும்தான். இவர்களுக்கு என்ன, இவர்களுக்கு பின்னே இவங்க குழந்தை, அதற்கு பிறகு உதயநிதி, அதன் பிறகு இன்பநிதி, இப்படியே சுத்தணும். நம்ம குழந்தைங்க கை கட்டி போஸ்ட் ஒட்டணும். வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நீ சொன்ன ஒரு ஒரு ஆளுமே மூன்று மொழியை படிக்கிறான். Modi என்ன சொல்றாரு? மும்மொழி கொள்கைங்கிறது என்னங்க ஐயா? படிக்கிறதெல்லாம் தமிழ்ல, ஒரு ஆங்கில மொழி, ஏதாவது ஒரு இந்திய மொழிய மூன்றாவது மொழியா படிங்கன்னு சொல்றார். கன்னடம் பிடிக்குதா கன்னடம் படிங்க, தெலுங்கு பிடிக்குதா தெலுங்கு படிங்க, சமஸ்கிருதம் படிக்குதா சமஸ்கிருதத்தை படிங்க, ஹிந்தி பிடிக்குதா ஹிந்திய படிங்க. ஒரு மொழிய மூன்றாவது மொழிய பிடிச்ச மொழிய படிங்க. இதுல எங்க ஹிந்தியை திணிக்கிறார்? எங்கெங்க ஹிந்தியை திணிக்கிறார் Modi அவர்கள்? எங்கே ஹிந்தியை திணிக்கிறார்? யாராச்சும் ஒருத்தர் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க. Modi அவர்கள் எங்கேயும் ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தல. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஆங்கிலத்துல பேசுறாருங்க ஐயா. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஹிந்தியில பேசுறது இல்ல, ஆங்கிலத்தை பேசுறார். அந்த ஸ்பீச்சை மொழிபெயர்த்து தமிழ நம்ம மொழிபெயர்க்கிறோம். தமிழ்நாட்டிற்கு வந்தே ஹிந்தி பேசாம, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலத்துல ஹிந்தி பேசாம ஆங்கிலத்துல உங்களிடம் பேசுறாங்க. தட்டு தடுமாறி தமிழ் கத்துக்கிட்டு தமிழும் பேசுறாங்க. இந்த மனுஷன் ஹிந்தியை திணிப்பாராங்க ஐயா? இந்த மனுஷன் ஆங்கிலத்தை விட ஹிந்தியில அழகா பேசலாமே, உணர்ச்சியா பேசலாமே. இந்த மனிதனும் நம்மளை போல இங்கிலீஷ் கத்துட்டு பேசுறாருங்க ஐயா. இவருக்கு ஹிந்தி நல்லா வரும், குஜராத்தி, அதன் பிறகு ஹிந்தி கத்துக்கிட்டார். நமக்கு மதிப்பளித்து நம்முடைய உணர்வை புரிந்து கொண்டு தமிழகத்திற்குள்ள காலெடுத்து வைத்தாலே ஆங்கிலத்துல பேசக்கூடிய Modi எங்க நிக்கிறாரு? எங்க நிக்கிறார் பாரு. அதற்கு நம்ம மேடையில அவரே சொல்றாரு பல இடத்துல, உங்களுடைய அற்புதமான மொழி எனக்கு தெரியாது, மன்னிச்சுக்குங்க, அதனால ஆங்கில மொழியில உங்ககிட்ட பேசுறேன். இந்த மனுஷன் ஹிந்தியை திணிக்கிறாரா? இவரே தமிழ்நாட்டுல ஹிந்தி பேசுனது இல்ல, நம்மளை எதுக்குங்க ஹிந்தி படின்னு ஒரு சொல்ல போறார்? இவர் சொல்வது உங்களுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும், பெரிய ஒரு மனிதனாக வர வேண்டும் என்றால் மூன்று மொழி தயவு செஞ்சு கத்துக் கொடுங்க. தமிழ் மொழியில படிக்க வைங்க.
ஆங்கில மொழியில ஒரு பேப்பரை வச்சுக்கங்க. ஒரே ஒரு மொழி, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஒரு மொழி, ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு பேப்பரை ஆறாம் கிளாஸ்ல இருந்து கூட படிச்சுட்டு வரட்டும், அவ்வளவுதான் அவர் சொல்றாரு. அதை பொய்ய சொல்லி மேடையை போட்டு நீங்களே இந்தி கூட்டணி என்கின்ற போர்வையில உலகமாக அயோக்கியன்ல ஒரே மேடையில, ஒரே மேடையில உலகமாக அயோக்கியன் கேட்டா இந்தி கூட்டணி எல்லாம் சொல்றாங்க. ஐயோ இந்திய திணிக்கிறார், எங்கேயா இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த ஊர்ல திருச்சி பச்சைமலை ராமநாதபுரம் கிராமத்துக்கு போங்க. ஒரு ராமநாதபுரம் ஒரு கிராமம் இருக்குங்க பச்சைமலையில, திருச்சியில, அவருடைய சொந்த மாவட்டம். இரண்டு ஆண்டுகளாக அந்த ஊர்ல அரசு பள்ளி இடிச்சு மக்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு மரத்துக்கு கீழே போர்டு வச்சு படிச்சுட்டு இருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய கல்வித்துறையினுடைய அமைச்சருடைய சொந்த ஊர்ல மக்கள் அரசு மரத்துக்கு கீழே பிளாக் போர்டு போர்டு வச்சு படிக்கிறாங்க. காரணம், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட பள்ளி இன்னும் கட்டலிங்க ஐயா. இவரு மகன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய மகன் பிரெஞ்சு படிப்பாராமா. பிரெஞ்சு பிரெஞ்சு படிக்கிறாருங்க ஐயா, பிரெஞ்சு படிக்கிறார். அவர் ஹிந்தியோட படிக்கல, அவர் வேற எந்த மொழியும் படிக்கலீங்க, ஆங்கிலம் நேரா பிரெஞ்சு. ஆனா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணுமா, மூன்றாவது மொழி படிக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும் தாய்மார்கள், நல்லா புரிஞ்சுக்கணுங்க அம்மா, நீங்க தான் மாற்றத்தை கொடுக்க போறீங்க. தமிழகத்துல தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். நீங்களே சொல்லுங்க, தனியார் பள்ளி அதிகமா அரசு பள்ளி அதிகமா? தனியார் பள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம். சிபிஎஸ்சி ஸ்கூலு, ஐபி என்னென்னமோ இருக்குதுங்க ஐயா, அந்த பேர் எனக்கு வாயிலே வரமாட்டேங்குது. அதுல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் முப்பது லட்சம் இருக்காங்க. முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி படிக்கிறாங்க. ஆனா அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறவங்க மட்டும் ரெண்டு மொழியா. திமுக காரனுக்கு மனைவி, இணைவி, துணைவி மூணு பேர். யாரு? மூணு பேர். நான் சொல்லிட்டே வர, நல்லா கேளுங்க. மூணு பேர். திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி. திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி, மனைவி, இணைவி, துணைவி மூன்று பேர். ஆனா நடுத்தர மக்கள் நமக்கு மட்டும் ரெண்டாமா, இரண்டு மொழி மட்டும்தான் நீ படிக்கணும். படம் பார்க்கணும்னா கூட உதயநிதி Stalin முடிவு பண்றாரு, எந்த படத்தை எடுப்பாரு, எந்த படம் வெளியே வரும், அந்த படத்தை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். புதுசா எந்த படத்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க ஐயா. வேற எந்த படத்தை எடுத்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
இன்னைக்கு டாஸ்மாக்ல நேத்து ஒரு அண்ணன் சொன்னாரு, அண்ணா கூலிங்கா பியரே இல்லைன்னு. நான் சொன்னேன், கூலிங் பியரை விடுங்கண்ணா, நீங்க நினைக்கிற ஐட்டம் அங்க இருக்கான்னு. அது கூட திமுக காரன் என்ன தயாரிக்கிறானோ அதான் டாஸ்மாக்ல இருக்கு. அங்கேயும் கூட உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் கிடையாது. அவன் என்ன விற்கிறானோ அதான் வாங்கிட்டு வரணும். திமுக ஆலையிலே என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதான் இருக்கும். திமுக காரனுடைய கபட நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அவனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அவன் குழந்தைக்கு ஒரு நியாயம், சாதாரண அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய பெற்றோருக்கு ஒரு நியாயம். நம்ம குழந்தைகள் இரண்டு மொழி, அவர்களுக்கு மூன்று மொழியே. அவங்க மேல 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 போகணும், நம்ம குழந்தைங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நியாயத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை. ஒரு மொழியை படிங்கன்னு பிரதமர் சொல்றாங்க, இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க. தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை பாருங்க ஐயா, கடந்த நான்கு ஆண்டுகள்ல பட்ஜெட்டை மட்டும் பாருங்க. நான்கு ஆண்டுகள்ல பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட் நான்கு ஆண்டுகள் எவ்வளவு வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி தமிழக அரசினுடைய கல்வி பட்ஜெட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி. இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நாற்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி. இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி நான்காயிரம் கோடி. அப்படின்னா கடந்த நான்கு ஆண்டுகளை மட்டும் பெரியோர்களே தாய்மார்களே, பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் நாலு வருஷத்துல மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய். இந்த இரண்டாயிரத்தி நூறு கோடியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறையினுடைய பட்ஜெட். நாம கேட்கிறோம், எதுக்கு அரசு பள்ளியில டாய்லெட் இல்ல? Modi இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. நீங்க தான் சொன்னீங்களே, ஆட்சிக்கு வந்தா ஐந்து வருஷத்துல மூன்றரை லட்சம் பேர் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம், எங்கேயா கொடுக்கல? Modi ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல மக்கள் அரசு மரத்து கீழே அமர்ந்து படிக்கிறாங்களே, எங்கேயா பில்டிங்கை காணா? Modi ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல முப்பத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும். நான் எப்படி ஐம்பத்தி இரண்டு சதவீத பள்ளியில மட்டும்தாங்க ஐயா முப்பத்தஞ்சு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க. ஆசிரியர் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆசிரியர் ரெக்ரூட்டே பண்றது இல்லை. எங்கேன்னு கேட்டா Modi அவர்கள் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. ஏயா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை கொண்டு வா என்று மத்திய அரசு சொன்னா அதை அப்படியே மடை மாற்றி திருப்பி நாங்க ஒத்துக்க மாட்டோம் என்று சொல்றீங்க. இங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், ஏழை தாயினுடைய மக்கள், விவசாய பெருமக்களுடைய மக்கள் மூன்று மொழி படிக்க கூடாது, அவங்க ரெண்டு மொழி தான் படிக்கணும், இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கணும். நேத்து அண்ணன் இந்த டூ ஜி புகழ் ஆர் ராஜா சொல்றாரு, இந்த ஹிந்திக்காரனே ஹிந்தி படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வந்து குப்பை கொட்டிட்டு இருக்காங்க. ஐயா உழைச்சுதாங்க ஐயா சாப்பிட்றான், ஹிந்திக்காரன் உழைச்சுதானங்க ஐயா சாப்பிட்றான். ரோட்ல பிச்சையார் எடுக்கிறாங்களாங்க ஐயா?
யாராவது இந்திக்காரன் இங்க வந்து நம்ம கிட்ட வேலை செய்யறாங்கன்னா உழைச்சு வேலை பார்த்து அவன் இங்க இந்த ஊர்ல வாழ்றான். நம்ம ஊரை எப்பவும் தப்பாக எந்த இந்திக்காரனும் பேசினதே கிடையாது. யாராவது ஒரு இந்திக்காரன் வட இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டை பத்தி தப்பா நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா? ஆனா இவனுக்கு அரசியலே நம்மை பற்றி தப்பா பேசாதவங்களை இவங்க இங்கிருந்து பான்பராக்கு வாயன், ஹிந்தி தெரிஞ்சா டாய்லெட் மட்டும்தான் கட்டலாம், இதெல்லாம் இங்கிருந்து இவங்க பேசுறாங்க. யாராவது ஹிந்தி தெரியக்கூடிய நாட்டுல யாராவது ஒருவர் நம்முடைய தாய் திரு தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசி நம்ம பார்த்திருக்கோமா? அதனால தாய்மார்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் இந்த மேடையில இருந்து நான் சொல்றேங்கம்மா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம். அஸ்ஸாம்ல அஸ்ஸாம்ல முப்பத்தி ஏழு லட்சம் பேர் பிஜேபி ஆட்சிங்கம்மா. அஸ்ஸாம்ல முப்பத்தி ஏழு லட்சம் பேர்த்துக்கு மகளிர் உரிமை தொகை அஸ்ஸாம்ல எவ்வளவு கொடுக்கிறோம்? அதெல்லாம் ஒண்ணுன்னா பார்த்துட்டு வரலாம். அஸ்ஸாம்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி ஒரு தாய்க்கு எட்நூத்தி முப்பது ரூபா கொடுக்குறோங்க அஸ்ஸாம். மத்திய பிரதேஷ்ல ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர்த்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா மாசம் கொடுக்கிறோம். மகளிர் உரிமை தொகை பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மத்திய பிரதேச மாநிலத்துல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. சத்தீஸ்கர்ல எண்பது லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். சத்தீஸ்கர்லிங்கம்மா எண்பது லட்சம் மகளிருக்கு ஆயிரம். மகாராஷ்டிராவில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒரு கோடியே எண்பது லட்சம் தாய்மார்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்கிறோம். நாளை காலை பதினோரு மணிக்கு டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி பொறுப்பேற்க இருக்கின்றார். முதல் கையெழுத்து டெல்லியில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு. தமிழ்நாட்டில் நம்முடைய தலைவர்கள் சொல்றாங்க, அண்ணே என்னென்ன டெல்லியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதை தாண்டித்தானே நாம கொடுக்கணும். நம்முடைய தாய்மார்களுக்கு நாம செய்யலைன்னா யாருன்னே செய்வாங்க? இவன் உரிமை தொகைன்னு சொல்றான். நம்ம உரிமை தொகை இல்லைங்க நம்ம கொடுப்பது, நாம் கொடுப்பது காணிக்கை. தாய்மார்களுடைய உழைப்பிற்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்கள் ஆட்சியிலே அமர வைக்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். நான் சொல்லிங்க, இந்த பெரியவர் சொல்றார் Modi கேரண்டி. Modi அவர்கள் சொன்னால் செய்வார். அசை ஆயிரம் ரூபாய் கொடுக்காம உனக்கு பணம் இல்லைங்கிறானுங்க, தட்டு தடுமாறுறானுங்க. உங்க பாட்டுக்கு நீங்க மைக் எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி கொடுப்போம் சொல்றீங்களேன்னா அப்ப மத்த மத்த பணம் எல்லாம் சரியா வருமா? ஸ்கூலுக்கு பணம் கொடுக்கணும், ரோடு போடுறதுக்கு பணம் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டல் நடத்துறதுக்கு பணம் கொடுக்கணும், வளர்ச்சி குறையாம இருக்கணும். எப்படிங்க அண்ணா கொடுப்பீங்க? அம்மா, மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறாங்க. உங்கள் குழந்தையை படிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது படிக்க வைங்க, நன்றாக வர வேண்டும். நாம தான் கை கட்டி போஸ்ட் ஒட்டுற ஒரு காலகட்டமாக மாறி இருக்கின்றோம். குழந்தைகள் கம்பீரமாக வருங்காலத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமை மிகுந்த தலைவர்களாக, பிரதமர்களாக, முதலமைச்சர்களாக உங்கள் குழந்தை வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றோம். எங்களுக்கு இதுல எந்த விதமான சுயலாபம் இல்லைங்கம்மா. உங்களுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறோம், இவ்வளவு பொய்யை பேசிக் கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல உங்களுடைய அன்பும் ஆதரவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கும், Modi அவர்களுக்கு இருக்கும், தாமரை சின்னத்திற்கு இருக்கும் என்று சொல்லி இந்த karuur அற்புதமான இந்த மாநகரத்துல இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நேரடியாக உங்களுக்கு நன்றி தெரிவித்து திரும்பி செல்லும் பொழுது பத்திரமாக உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ், பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.